ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، واشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. الحمد لله. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு, நமது இந்த உம்ம முஹம்மதிய, இந்த உம்மத்திற்கு வழங்கிய அருட்கொடைகள் ஏராளம், எக்கச்சக்கம். ஆனால் அல்லாஹ்வின் அடியார்களே, மனித குலத்திற்காக வெளிவந்த இந்த சிறந்த உம்மத்தை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்றால் அது இந்த உம்மத்தை முஹம்மத். இந்த உம்மத்தை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித குலத்திற்கே சிறந்த உம்மத்தாக ஆக்கி அருள் புரிந்திருக்கிறான். அது மட்டுமல்ல, சிறந்த தூதரை அனுப்பியிருக்கிறான். சிறந்த தூதரை அனுப்பி சிறந்த வேதத்தை தந்து சிறந்த ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். ஆனால் அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த இடத்திலே அந்த அருட்கொடைகளுக்கு நாம் என்ன நன்றி செலுத்துகிறோம்? இப்படிப்பட்ட ஒரு உம்மத்திலே அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக வாழ வைத்து மாபெரும் ஒரு நபியை அனுப்பி அந்த நபியை பின்பற்றுவதற்கும் அந்த நபி கொண்டு வந்த அல்லாஹ் இறக்கி அருள் புரிந்த இந்த குர்ஆனை நமக்கு அருள் தந்து இதற்கு நாம் செய்யக்கூடிய அருட்கொடைகள் என்ன? அதே போல அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், குன்தும் கைர உம்மஹ் உக்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ து'மினூன பில்லாஹ். அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், அல்லாஹ்வின் அடியார்களே, மக்களுக்காக வெளிக்கொணரப்பட்ட சிறந்த உம்மத்துகளில் மக்களுக்காக வெளிக்கொணரப்பட்ட சிறந்த உம்மத்துகளில் யாரை ஆக்கியிருக்கிறோம் சிறந்த உம்மத்தாக? உங்களை, நம்மை, இந்த உம்மத்தை. அந்த உம்மத் என்ன செய்யும்? அந்த உம்மத் என்ன செய்யும்? அப்படி ஒரு சிறந்த உம்மத்தாக ஏன் மற்ற உம்மத்துகளை காட்டிலும் நம்மை ஏன் சிறந்த உம்மத்தாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்றால், அதையும் அல்லாஹ் சொல்கிறான், தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர். நீங்கள் நன்மைகளை ஏவுவீர்கள், தீமைகளை தடுப்பீர்கள். வ துமினூன பில்லாஹ், அல்லாஹ்வின் பால் ஈமான் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் இருப்பீர்கள். நன்மையை ஏவுவதும் தீமையை தடுப்பதும் இந்த உம்மத் சிறந்த உம்மத் என்ற பண்பை பெற்றதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் நன்மையை ஏவி தீமையை தடுப்பது. அப்படி ஒரு வேளை நன்மையை ஏவியும் தீமையும் தடுக்க முடியவில்லை என்றால் அந்த உம்மத் சிறந்த உம்மத் என்ற அந்தஸ்தை எவ்வாறு அடைய முடியும்? ஏனெனில் இந்த அம்ரு பில் மஅரூஃப் வ நஹி அனில் முன்கர், நன்மையை ஏவுவது தீமையிலிருந்து தடுப்பது என்பது சுப்ஹானல்லாஹ் இன்று நம்மில் நமது சமூகத்தில் முழுவதுமாக அழிந்த நிலையில் இன்று இருக்கிறது என்பது மிகவும் வருத்தத்துடன் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அம்ரு பில் மஅரூஃப் நன்மையை ஏவுவது, இங்கே தீமைதான் நன்மையாக தெரிகிறது. ஏன்? அந்த தீமையை செய்து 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 அந்த பாவத்தை மக்களுக்கு மத்தியிலே வெளிப்படுத்தி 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 அதை நன்மையாகவே அல்லது அது ஒரு அனுமதிக்கப்பட்ட ஒரு செயலாகவே மாறிவிட்டது. எடுத்துக்காட்டாக என்றால் வட்டி. எடுத்துக்காட்டாக என்று சொன்னால் எத்தனையோ பாவங்களை சொல்லலாம். இணை வைப்பில் இருந்து ஆரம்பமாகி, இணை வைப்பு என்று செய்வது அல்லாஹ்விற்கு இணை வைப்பது எதன் போர்வையில்? அல்லாஹ்விற்கு இணை வைப்பது மாபாவம், மகாபாவம், கொடிய பாவம். இணை வைப்பை செய்வது நல்லோர்களை கண்ணியப்படுத்துகிறோம். எப்படி இணை வைப்பை செய்வார்? மாபெரும் கொடிய பாவமான இந்த இணை வைப்பை செய்வார். கேட்டால் நல்லோர்களை கண்ணியப்படுத்துகிறோம், அவ்வளவுதான். அப்படி என்றால் நன்மை தீமை நன்மையாக இன்று மாறிவிட்டது. சுப்ஹானல்லாஹ். வட்டி அது மக்களுக்கு மத்தியிலேயே அவர்களுக்கும் வங்கிகளுக்கும் உள்ள ஒரு தொடர்பு, அவ்வளவுதான். இவ்வாறு எல்லா பாவங்களும் அல்லாஹ்வின் அடியார்களே நன்மையாக மாறிவிட்டது என்றால் சுப்ஹானல்லாஹ், எப்படி ஒரு முஸ்லிம், எப்படி ஒரு சத்தியவான் எது நன்மை எது தீமை என்பதை அவனால் அறிந்து கொள்ள முடியும். பின்னால் வர சமுதாயத்திற்கு நாம் எதை வைத்தோம், எதை விட்டு சென்றோம்? எல்லா பாவத்தையும் செய்து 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 அதை மக்களுக்கு மத்தியிலேயே ஒரு சாதாரண செயலாக காட்டிவிட்டோம் என்றால் எதை நம் சமுதாயத்திற்கு, நம் சமூகத்திற்கு நன்மை எது தீமை எது என்று பிரித்ததை நாம் தருவோம்? நன்மையையும் தீமையையும் ஏவி, நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக நாம் இல்லையே. ஆனால் மார்க்கம் இதன் பால் என்ன சொல்கிறது என்பதை புரிய நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ்வின் அடியார்களே, கவனியுங்கள். சமுதாயத்தில் நன்மையை ஏவுவதும் தீமையை தடுப்பதும் இல்லாமல் போனால் தீமைகள் பெருகி பரவி பெரும் சோதனைகள் ஏற்பட்டு இந்த சமுதாயம் கைவிடப்படும். நன்மையை ஏவுவதும் தீமையை தடுப்பதும் அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து இந்த உம்மத்தை பாதுகாக்கும் ஒரு பாதுகாப்பு. அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து இந்த உம்மத்தை பாதுகாக்கும் ஒரு பாதுகாப்பு என்னவென்றால் நன்மையை ஏவி தீமையை தடுப்பது. சுப்ஹானல்லாஹ். ஏனெனில் அல்லாஹ்வின் அடியார்களே, தெரிந்து கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தன் திருமறையிலே கூறுகிறான். இந்த வசனத்தை கவனியுங்கள். அல்லாஹ் தன் திருமறையிலே கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அலைக்கும் அன்ஃபுஸகும் அலைக்கும் அன்ஃபுஸகும் லா யதுர்ருக்கும் மன் ضل இதா இஹ்ததைதும் இலல்லாஹி மர்ஜிஉக்கும் ஜமீஆ. இந்த வசனம் கவனியுங்கள். இந்த வசனம் என்னவென்றால், இந்த வசனத்தின் அர்த்தம் என்னவென்றால், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் உங்களை பற்றி கவனமாக இருங்கள், கவனியுங்கள். ஏனெனில் இந்த ஆயத்திற்கு வசனத்துடைய விளக்கத்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்பிக்கிறார்கள். கவனியுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு அலைக்கும் அன்ஃபுஸக்கும், ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் உங்களை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய வசனம். அடுத்ததாக அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் நேர் வழியில் இருந்தீர்கள் என்றால் வழி தவறியவர்கள் உங்களை எந்த தீமையும் உங்களை செய்ய முடியாது. நீங்கள் நேர்வழியில் சென்றீர்கள் என்றால் வழி தவறியவர்களால் உங்களுக்கு எந்த தீமையும் செய்ய முடியாது என்றுதான் இந்த வசனம். இந்த நேர்வழியில் நீங்கள் சென்றீர்கள் என்றால் தீமை உங்கள் வழி தவறிகளின் தீமை, தீயவான்களின் தீமை உங்களை அடையாது என்ற இந்த நேர்வழி என்ன? இதை அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதற்கான விளக்கத்தை தருகிறார்கள். நேர்வழி என்றால் என்ன? நேர்வழி என்றால் என்னவென்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதை கேட்டேன். ஏனெனில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நீங்கள் என்னவாறு இருக்கிறீர்கள் என்றால் இந்த வசனத்தை தவறாக ஓதுகிறீர்கள், ஆனால் இதற்கான விளக்கத்தை நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சஹாபாக்களை பார்த்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். உண்மையில் இங்கே நேர்வழியில் நீங்கள் அடைந்தீர்கள் என்றால் மற்றவர்கள் தவறானவர்களின் வழிகேடு உங்களை பாதிக்காது என்று சொல்வதுடைய அர்த்தம் சொல்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதை நான் கேட்டேன், மக்கள் ஒரு தீமையை பார்த்தும் அதை மாற்றாவிட்டால் அல்லாஹ் தன் பக்கத்திலிருந்து தன்னிடமிருந்து ஒரு தண்டனையை அவர்களுக்கு பொதுவாக இறக்குவது நெருங்கிவிட்டது. இதுதான் அந்த தீமை. எப்போது நேர்வழியில் இல்லாமல் போவான்? மக்கள் நன்மையை பார்த்தும் தீமையை பார்த்து அதை தடுக்காமல் ஒரு கூட்டம் இருக்கிறது என்றால், தீமை இதுதான், இந்த தீமையை தடுக்க வேண்டும் என்ற அந்த நினைப்பு, அந்த மனப்பான்மை ஒரு முஸ்லிமினுடைய உள்ளத்திலிருந்து தூக்கி வீசப்பட்டால் அவனுக்கு அல்லாஹ்விடமிருந்து வேதனை நெருங்கிவிட்டது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இதனால் தான் சொல்கிறார்கள், நன்மையை ஏவி தீமையை தடுப்பது, தீமையை தடுப்பதை விட்டுவிட்டால் அந்த கூட்டத்திற்கு அல்லாஹ்வின் வேதனை வந்தவர்கள், அல்லாஹ்வுடைய வேதனை அவர்களை சூழ்ந்து கொள்ளும். ஏன்? இதுதான். அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்கள், இந்த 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 வரலாற்றை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டாமா? கவனியுங்கள். சுப்ஹானல்லாஹ், பனு இஸ்ரவேலர்கள் கிராமங்களில் ஒன்றை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். அவர்கள் சனிக்கிழமை என்று நாம் எல்லோரும் தெரிந்தது, சனிக்கிழமை என்று வரம்பு மீறி என்ன செய்தார்கள்? மீன் பிடித்தார்கள். வேண்டாம் என்று சொல்லப்பட்டது, ஆனால் நாங்கள் செய்வோம் என்று செய்தார்கள். சரி, சனிக்கிழமை என்று வேட்டையாடுவதை அல்லாஹ் அவர்களுக்கு தடை செய்திருந்தான். அந்த கிராமத்தில் சிலர், கவனியுங்கள், தவறாக இருக்கிறார்கள். ஒரு கூட்டம் தவறு செய்கிறது. அதே கிராமத்தில் சிலர் என்ன செய்கிறார்கள்? அவர்களை எச்சரிக்கிறார்கள். ஒரு கூட்டம் எச்சரிக்கிறார்கள், வேண்டாம், இவ்வாறு செய்ய வேண்டாம், இது தவறு, நீங்கள் செய்வது பிழை, இது பாவம் என்று ஒரு கூட்டம் எச்சரிக்கிறது. மற்றொரு கூட்டம் அந்த மீன் பிடிப்பிலும் கலந்து கொள்ளவில்லை, அதே சமயம் இது தீமை என்று எச்சரிக்கவும் இல்லை. கவனியுங்கள், ஒரு கூட்டம் அந்த பாவத்தை செய்கிறது, மற்றொரு கூட்டம் அந்த பாவம் செய்வதை தடுக்கிறது, மூன்றாவது ஒரு கூட்டம் அந்த பாவத்தையும் செய்யவில்லை, ஆனால் அதே சமயம் நான் அதை தடுக்கவும் மாட்டேன். இன்று சுப்ஹானல்லாஹ், எத்துணை பேர் நம்மிலே இந்த பண்பை உடையவர்களாக இருக்கிறோம். எவன் எக்கேடு கெட்டு போனால் என்ன, ஐவேளை தொழுகையாளியாக இருப்பார். நாம் பேசிக் கொண்டிருப்பது அல்லாஹ்வை மறந்து மார்க்கமே என்னவென்று தெரியாதவரை பற்றி இங்கே பேசவில்லை. சுப்ஹானல்லாஹ், தௌஹீதிலே சிறந்திருப்பார், அல்லாஹ்வை மட்டுமே வணங்குவார், அல்லாஹ்விற்கு இணை வைக்காமல் வாழ்வார், சுன்னாவை பேணுவார், எல்லாம் செய்வார், தான் மட்டும் செய்வார். எதிரே அந்த தீமை நடக்கும் பொழுது அந்த தீமையை தடுக்கக்கூடிய அந்த எந்த விதமான ஒரு எண்ணமும் அவர் உள்ளத்தில் இருக்காது. இவர்களுக்கு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய வேதனை வந்து இறங்குவதற்கும் இவர்களும் சூழலாக இருக்கிறார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, எத்துணை விஷயங்கள் தீமைகளை தடுத்து நிறுத்தாமல் விடுவது அதை ஏற்றுக்கொண்டதற்கு ஒப்பாகும். தீமையை தடுத்து நிறுத்தாமல் விடுவது அந்த தீமையை ஏற்றுக்கொள்வதற்கு ஒப்பாகும். சிந்தித்து பாருங்கள், எத்தனை இடங்களில் நிக்காஹ், கல்யாணம், திருமணம், ஹராம். ஆண்கள் பெண்கள் சகஜமாக கலந்து விடுவது எல்லா இடங்களிலும் இன்று பார்க்கும் சகஜமான ஒரு பாவம் என்னவென்றால் இஹ்திலாத். ஆண்கள் பெண்கள் கலந்திருப்பது. ஹிஜாபை பேணாமல் பெண்கள் இருக்கக்கூடிய இடத்திலே ஆண்களும் இருப்பார்கள், ஆண்கள் இருக்கக்கூடிய இடங்களில் பெண்கள் இருப்பார்கள். இதை பார்த்தும் பார்க்காதவாறு கடந்து செல்வது இது தவறு என்று அந்த கல்யாணத்தை திருமணத்தை நடத்துபவர் சொந்த சகோதராக இருக்கலாம், உறவினராக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், தெரிந்தவராக இருக்கலாம். அவரை பார்த்து இது தவறு, இவ்வாறு செய்ய வேண்டாம் என்று அன்பான முறையில் கூட சொல்ல நம்முடைய உள்ளம் தயாராக இல்லவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய வேதனையை எதிர்பார்த்தவர்களாக நாம் ஆகிவிட வேண்டும். சுப்ஹானல்லாஹ். என்ன செய்தோம்? மார்க்கத்தை நீங்கள் கடைபிடிக்கிறீர்கள் என்ற ஒரு போர்வையில் மார்க்கத்தை எதிர்த்து நிற்பவர்களுக்கும் மார்க்கமே என்னவென்று தெரியாதவர்களுக்கும் ஏற்படக்கூடிய அந்த தீமைகளை தடுத்ததற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? பள்ளிவாசல் செய்துவிடும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லது பள்ளிவாசல் செய்துவிடும் என்பதை தான் அந்த பள்ளிவாசலுக்கு முக்கியத்துவம் தருபவர்களாக அந்த சமுதாயத்தில் இருக்கிறார்களா? உங்களை போல தானே மக்கள்கள் கலந்து கலந்து பேசும் பொழுது ஒரு சில நல்ல விஷயங்களை அவர்களுக்கு சொல்ல முடியும், அந்த தீமைகளை தடுக்க முடியும். வெறும் உலமாக்கள் தான் வர வேண்டும் என்றால் எப்படி வர முடியும்? உலமாக்களால் மட்டும்தான் வந்து தடுக்க முடியும் என்றால் உலமாக்களை பார்த்தால் வெருண்டோடக்கூடிய சமுதாயமாக நாம் மாறிவிட்டோம். அல்லாஹ்வின் அடியார்களே, கல்வி படித்த ஒருவர் வந்தால் அவரை பார்த்தால் எப்படியாவது சலாம் சொல்லிவிட்டு ஓடிவிடுவோம். ஷைத்தானை பார்த்து ஓடுவதை போல தானே ஓடிக்கொண்டிருக்கிறோம். எப்படி சீர்திருத்தம் பெறும்? நாம் நமக்குள்ளே அந்த சீர்திருத்தத்தை கையில் எடுக்கவில்லை என்றால், குறைந்தபட்ச தீமையை தடுக்கவில்லை என்றால், அதனால் தான் சொல்கிறார்கள், பாவத்தை தடுக்காதவன் அந்த பாவத்தை செய்தவன், பாவத்தை தடுக்காதவன் அதை பார்த்து கண்டு கொள்ளாமன் போலவன் அவன் அந்த பாவத்தை செய்தவன் போல ஆகிவிடுவான். அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. சுப்ஹானல்லாஹ். அதேதான் அல்லாஹ்வின் அடியார்கள் இந்த வசனத்தை பாருங்கள். லுஇன அல்லதீன கஃபரூ மின் பனி இஸ்ராயீல அலா லிசானி தாவூத் வ ஈஸா இப்னு மர்யம் லிமாதா ذلك بما عصوا وكانوا يعتدون كانوا لا يتناهون عن منكر. அல்லாஹ் சொல்கிறான் திருமறையில், இஸ்ரவேலர்களின் நிராகரித்தவர்கள் தாவூதுடைய நாவிலும் மரியமின் மகன் ஈசாவின் நாவிலும் சபிக்கப்பட்டார்கள். ஏன் சபிக்கப்பட்டார்கள்? அது அவர்கள் மாறு செய்ததாலும் அல்லாஹ்வுடைய சட்டங்களுக்கு எதிர்மறையாக இருந்ததாலும், அதே போல் அவர்கள் செய்த தீமையிலிருந்து ஒருவர் மற்றவரை தடுக்காதவர்களாக இருந்தார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நாவிலிருந்து சபிக்கப்பட்டார்கள். அவர்கள் செய்த தீமையை ஒருவர் மற்றவரிடமிருந்து தடுக்காமல் இருந்தார்கள், சபிக்கப்பட்டார்கள். நபிமார்களின் வாயிலிருந்து என்ன தீமையை தடுத்தோம்? என்ன தீமையை தடுத்தோம்? எந்த நன்மையை ஏவினோம்?
எந்த நன்மையை முதலில் நாம் செய்தோம் அந்த நன்மையை பால் அமல் செய்து மக்களை அழைத்து, எந்த தீமையிலிருந்து நம்மை தடுத்துக் கொண்டோம் அந்த தீமையிலிருந்து மற்றவர்களை நாம் தடுத்துக் கொண்டு அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, இறைவனின் அடியார்களே, இரட்சகனின் அடியார்களே, நன்மையை ஏவதையும் தீமையை தடுப்பதை புறக்கணிப்பது தண்டனைக்கும் துஆக்கள் பிரார்த்தனைகள் ஏற்படாமல் போவதற்கும் ஒரு காரணமாக ஆகிவிடுகிறது. நன்மையை ஏவி தீமையை தடுக்கவில்லை என்றால் நீங்கள் கேட்கும் துஆக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கீகரிக்க மாட்டான். ஏன் துஆக்கள் கேட்கிறேன், பலனளிக்கவில்லை? பல காரணங்கள். அதில் ஒரு காரணம் நன்மை ஏவி தீமையை தடுக்காமல் இருப்பது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என் உயிர் எவன் கரத்தில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக நீங்கள் நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். இல்லையே அல்லாஹ் தன்னிடமிருந்து ஒரு தண்டனையை உங்கள் மீது விரைவாக இறக்குவான். பின்னர் நீங்கள் அவனிடம் பிரார்த்திப்பீர்கள், ஆனால் அவன் உங்களுக்கு பதிலளிக்க மாட்டான். பிரார்த்திப்பீர்கள், துஆ செய்வீர்கள், அந்த துஆவை அல்லாஹ், அந்த துஆவிற்கு அல்லாஹ் பதிலளிக்க மாட்டான். இதுதான் நிலைமை. இந்த நிலைமையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. அல்லாஹ் தன் இறையச்சம் கொண்ட அடியார்களை பற்றி கூறும் பொழுது, அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த தீமை நடக்கக்கூடிய இடத்திலிருந்து வெருண்டோடு செல்பவர்களாக இருப்பார்கள். எங்கே நன்மையை தீமையை தடுப்பது ஒரு பக்கம் என்றால், அந்த தீமையை நடக்கக்கூடிய இடத்திலிருந்து வெளிவருபவர்கள் யார்? அந்த தீமை நடக்கக்கூடிய இடத்திலிருந்து புறம் தள்ளி போபவர்கள் யார்? கோல் பேசுவார்கள், புறம் பேசுவார்கள், மற்றவர்களை பற்றி பேசுவார்கள், இழிவாக பேசுவார்கள், ஹராமாக பேசுவார்கள், கெட்ட வார்த்தை பேசுவார்கள். நண்பன், சுப்ஹானல்லாஹ், கேட்டால் நண்பன், கேட்டால் சகோதரன். சகோதரத்துவம் எதில்? நட்பு எதில்? அல்லாஹ்விற்காக இருக்க வேண்டும், அல்லாஹ்விற்காக இருக்க வேண்டும். நம் அனைத்து செயல்களும் அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த தீமையை நன்மையை ஏவி தீமையை தடுப்பது, இந்த தீமையை மிக முக்கியமாக அப்படியே விடுவது நம் சமுதாயத்தை நாமே அழித்துக் கொள்வது போல். அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வ லிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். الحمد لله على إحسانه، والشكر له على توفيقه وامتنانه، واشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، واشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. الحمد لله. அல்லாஹ்வின் அடியார்களே, ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், தீமை நடக்கக்கூடிய இடத்தில் ஒரு முஸ்லிமுடைய பங்களிப்பு இருக்குமெனில், கவனியுங்கள், ஒருவர் தீமைகள் நடக்கும் இடங்களுக்கு செல்லக்கூடாது. மேலும் சட்டபூர்வமான காரணம், மார்க்க ரீதியான ஒரு காரணம் அவர் போவதற்கு கடமையாக இருக்கும். யார் ஏன் போகிறார்? போனால் உபதேசம் செய்வார், போனால் தடுக்க முயல்வார், போனால் அங்கே நன்மையை ஏற்படுத்த நாடுவார். இவர்களே அன்றி தீமை நடக்கக்கூடிய ஒரு இடம், தீமை என்று வந்துவிட்டால் எது தீமை? நீங்கள் உங்களுக்கு எது நன்மை தீமை என்று பார்த்துக் கொள்வது அல்ல. மார்க்கம் எதை தீமை என்று சொல்கிறதோ, மார்க்கம் எதை ஹராம் என்று சொல்கிறதோ, அந்த இடத்தில் உள்ளே நுழைவது ஹராம். நுழையாமல் இருக்கிறோமா? அங்கே அமராமல் இருக்கிறோமா? பேசாமல் இருக்கிறோமா? அப்படி இல்லை என்றால் நான் யாருடன் பழகுவது, யாருடன் சேர்வது? நன்மையின் பால் உன்னை அழைப்பவர்களுடன் பழகு, நன்மையின் பால் உன்னை சேர்ப்பவர்களோடு நட்பு கொள். உன்னுடைய கூட்டம், உன்னுடைய அந்த சூழலை மாற்று. நீ அந்த சூழலில் உள்ளே சென்று மாறிவிடாதே. சுப்ஹானல்லாஹ். சூழல் உங்களை அழிக்க நினைக்கிறது என்றால், உங்களை அழிக்க காத்துக் கொண்டிருக்கிறது என்றால் சூழலை மாற்றுங்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, சூழலுக்குள் உள்ளே சென்று உங்களை நீங்கள் மாற்றிக்கொண்டு உங்களுடைய மார்க்கத்தை விட்டு விடாதீர்கள். அல்லாஹ் நம்மை, அல்லாஹ்வின் அடியார்களே, அதே போல் நாம் கவனியுங்கள், இந்த மார்க்கம் எப்படி என்றதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பல முறை சொல்லியிருக்கிறேன், இதே மேடையில் சொல்லியிருக்கிறேன். என்ன சொல்லியிருக்கிறேன்? இந்த மார்க்கம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கப்பலை போன்றது. சஃபீனத்து நூஹ். இதில் ஏறுபவர்கள், இதில் ஏறினால் இந்த சமுதாயம் அமைப்பு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பலை போன்றது. அதில் கவனியுங்கள், நாம் அனைவரும், நம்ம சமுதாயம் அனைவரும் ஒரே கப்பலில் பயணிப்பவர்களை போன்றுள்ளோம். அதன் ஓட்டைகளை அடைக்க அனைவரும் ஒத்துழைக்காவிட்டால், அதன் ஓட்டைகளை, கப்பலில் ஏற்படக்கூடிய ஓட்டைகளை அடைக்க அனைவரும் ஒத்துழைக்காவிட்டால் நாம் அனைவரும் மூழ்கி விடுவோம். இது எவ்வாறு நடக்கும்? இந்த ஓட்டை எவ்வாறு அடைக்க முடியும்? நமக்கு நாமே நன்மாராயம் கூறி நன்மையை ஏவி தீமையை தடுக்காமல் கப்பலின் ஓட்டையை எவ்வாறு அடைத்து காத்துக் கொள்ள முடியும் நம்மை நம்மால்? அல்லாஹ்வின் அடியார்களே, எப்படி கரையை அடைவது? கப்பலில் ஓட்டைகள் இருக்க தண்ணீரில் மூழ்குமே தவிர கரையை எவ்வாறு அந்த கப்பல் கடக்க முடியும்? அந்த மாற்றம் நம்மிடம் வர வேண்டும். அந்த நன்மையை ஏவுவது நம்மிடம் ஆரம்பிக்க வேண்டும். அந்த தீமையை தடுப்பது நம்மிடம் ஆரம்பிக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, சுப்ஹானல்லாஹ், அப்படியும் இங்கே சொல்கிறார்கள், ஒருவேளை ஒருவேளை கப்பலில் உங்களால் முயன்ற அளவு தடுக்க பார்க்கிறீர்கள், இருப்பினும் ஏனெனில் கப்பலில் எல்லோரும் பயணிக்கிறோம் அல்லவா? வெறுமன மார்க்கசாலிகள் மட்டுமா பயணிக்கிறார்கள்? இந்த சமுதாயம் அனைவரும் இருக்கிறோம், எல்லோரும் இருக்கிறோம். அப்படி இருந்தும் கப்பலில் ஓட்டைகளும் பிளவுகளும் ஏற்படுகிறது என்றால் அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான், அல்லாஹ் அவர்களை காப்பாற்றுவான். ஏன்? ஒருவர் செய்த பாவத்தை மற்றொரு ஆத்மா சுமக்காது. அல்லாஹ்வின் அடியார்களே, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. ஆகவே நன்மையை கொண்டு ஏவுவோம், தீமை இல்லாத தீமையை தீமையின் வழியில் தடுப்போம். இதன் மூலம் நன்மை பரவும், தீமை செய்பவர்கள் அடக்கப்படுவார்கள். அதாவது தீமையை தீமை அல்லாதவரில் தடுக்க வேண்டும். அதை நான் பின்னால் சொல்கிறேன். அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்து ஒவ்வொருவரும் அவரவர் சந்திக்கும் சக்திக்கும் திறனுக்கும் ஏற்ப தீமைகளை எதிர்த்து போராட வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, ஒவ்வொரு முஃமினும் நம்பிக்கையாளரும் முதலில் தன்னையும் தனது குடும்பத்தாரையும் உறவினர்களையும் சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் முதல் தீமையை தடுப்பது. இங்கு தீமை என்று வந்துவிட்டால் வரிந்து கட்டு வெளியிலே செல்வது, அடுத்தவன் குறையை பார்க்க ஆரம்பிப்பது, அதல்ல தீமை. தீமையை தடுப்பது அதல்ல. தீமையை தடுப்பது நம் பக்கத்தில் இருப்பாள் நம் மனைவி, நமக்கு முன்னால் இருப்பார்கள் நம் குழந்தைகள். தீமையை தடுப்பவன் இங்கிருந்து ஆரம்பிப்பான். தீமையை தடுக்க வேண்டும் என்பவன், நன்மையை சொல்ல வேண்டும் என்பவன் வீட்டிலிருந்து ஆரம்பிப்பான். அப்படி ஆரம்பித்தால் தான் ஒட்டுமொத்த சமுதாய குடும்பமும் சீர்பெற்று விட்டால் சமுதாயம் சீர்பெற்றுவிடும். அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, கடைசியாக இந்த தீமையை தடுக்க வேண்டிய இந்த விஷயம் என்று சொல்லும் பொழுது நம் கையில் யாரையுடைய தீமையை தடுக்க முடியுமோ அவர்களின் தீமையை தான் கையால் தடுக்க முடியும். உங்களுக்கு கீழ் யார் இருக்கிறார்களோ, உங்களுக்கு கட்டுப்பாட்டின் கீழ் யார் இருக்கிறார்களோ அவர்களைத்தான் உங்கள் கையால் கொண்டு தீமையை தடுக்க முடியும். உங்களுக்கு அந்த கட்டுப்பாடு இருப்பவர்கள். அப்படி இல்லை என்றால் வாயால் சொல்லுங்கள், நாவால் பேசுங்கள், உபதேசம் செய்யுங்கள். அனைத்துமே ஞானத்துடன் செய்ய வேண்டும், மென்மையுடன் செய்ய வேண்டும். தீமையை தடுப்பது என்பது மறுபடியும் அவன் அதே தீமையில் இரட்டிப்பாக போய் விழுவதற்கு நாமே காரணமாக விடக்கூடாது. இது நபி வழி அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்து தந்த வழி இது அல்ல. தீமையை தடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தீமை அவரை தடுப்பது அன்பாலும் அரவணைப்பாலும் சத்தியத்தினாலும். ஆம், கடின போக்கு பயன்படுத்தலாமா? கடினமாகவும் பயன்படுத்தலாம். கடும் போக்கை கொண்டும் தீமையை தடுக்கலாம். எங்கே கடும் போக்கை கொடுத்தால் அந்த இடத்தில் அவருக்கு உதவும் என்பதை பார்த்து பொறுவினைத்து அந்த செயலை செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா இடங்களிலும் கவனமாக மென்மையுடன் திறன்பாட்டு நாம் அவர்களை தீமையிலிருந்து தடுக்க வேண்டும். இதுவும் இல்லை என்றால் மனதளவில் அதை வெறுக்க வேண்டும், வெறுத்து ஒதுங்க வேண்டும். இதுதான் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், வதாலிக அத்அஃபுல் ஈமான். இதை செய்யவில்லை என்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த தீமையிலிருந்து நம்மை தடுத்துக் கொள்ள ஒருவருக்கு ஒரு உபதேசம் உதவி செய்து கொள்ளவில்லை என்றால் நாம் நட்டத்தில் இருக்கிறோம், நாம் நஷ்டத்தில் இருக்கிறோம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த நன்மை ஏவி தீமை தடுப்பது என்று வந்துவிட்டால், இதோ வருகிறது துல்ஹஜ், இதோ வருகிறது துல்ஹஜ் மாதம். சுப்ஹானல்லாஹ், நன்மாராயத்தை அடைவதற்கும் நன்மையான அமல்களை செய்வதற்கும் எண்ணற்ற அமல்களை செய்வதற்கும் வருகிறது இந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்கள். யார் இந்த நன்மையை அடைவதற்கு இப்போது முயற்சி செய்ய போகிறோம்? யார் சாலிஹான அமல்களை இந்த முதல் 10 நாட்களில் செய்வதற்கு நாம் ஆசையுடன் திறனுடன் இருக்க போகிறோம்? அரஃபாவுடைய நோன்பு வருகிறது. இத்துணை நன்மாராயங்கள் வரக்கூடிய இந்த முதல் 10 நாட்களை நாம் வீணாக்க கூடாது. அல்லாஹ்வின் அடியார்களே, இதுவும் நன்மையை ஏவுவதில் வணங்கி விடுகிறது அல்லவா? அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த உம்மத்திற்கு தீமை என்று வந்துவிட்டால் மார்க்கம் சொன்ன தீமையாக இருக்க வேண்டும். அதை தடுக்கக்கூடிய அந்த எண்ணம், அதை வெறுக்கக்கூடிய எண்ணம், அதில் தன்னை கலந்து கொள்ளக்கூடாது என்ற ஒரு எண்ணம் இல்லை என்றால் அழிவை எதிர்பார்த்தவர்களாக நாம் இருக்கிறோம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன் அல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. இபாதல்லாஹ், இன் அல்லாஹ யஅமுருக்கும் பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். ஃபத்குருல்லாஹ யத்குர்கும் வஷ்குரூஹு அலா நிஅமிஹி யஸிதுக்கும் வ லதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன்.
أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.